அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மங்கோலியன் பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் பன்னீர் ஒரு பவுலில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுத்து ஒரு பவுலில் அரை கப் சோள மாவு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், கால் ஸ்பூன் உப்பு போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பன்னீரை ஒவ்வொன்றா எடுத்து இந்த மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு சாஸ்பேன் அடுப்பில் வச்சுட்டு அதில் வெங்காயத்தாள் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதில் அரை கப் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இதை ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். அடுத்து ஒரு கடாய் அடுப்பில் வச்சுட்டு அதில் பொரிக்கிற அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மாவில் பிரட்டி வச்ச பன்னீர் ஒவ்வொன்றா போட்டு பொரிச்சிக்கலாம். இந்த மாதிரி எல்லா பக்கமும் பிரட்டி விட்டுக்கோங்க. பன்னீர் நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததும் ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க.
பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அடுத்து ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் 4 வரமிளகாய் போட்டுக்கோங்க. ஒரு 6 பல் பூண்டு இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை ஒரு நிமிஷம் வதக்கிக்கோங்க. அடுத்து வெங்காயத்தாளில் இருக்கிற வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவு வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போனதும் அதில் அரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு பவுலில் ஒரு டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ இதை எடுத்து இந்த பேனில் ஊற்றிக்கலாம். இது 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பொரிச்சு வச்ச பன்னீரை ஒவ்வொன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வேக வச்ச வெங்காயத்தாளை சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க.
இப்போது சுவையான மங்கோலியன் பன்னீர் தயாராகிடுச்சு. நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள்.